இன்றைக்கி நம்மளோட சேனலில் செம்ம டேஸ்டியான ஒரு vendakkai pachadi தாங்க செய்ய போகிறோம். மதுரை சைடில் பார்த்தீங்கன்னா கல்யாண வீட்டுகளில் இந்த vendakkai pachadi வைப்பாங்க. அவ்வளோ ஒரு டேஸ்டியாக இருக்கும். மொத்த சாப்பாடுமே இந்த வெண்டைக்காய் பச்சடியில் சாப்பிட்றதே தெரியாதுங்க. சாப்பாடு பாட்டுக்கு உள்ளே போய்கிட்டே இருக்கும். இந்த vendakkai pachadi மட்டும் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும் பாருங்கள். நீங்கள் ஒரு தடவைனாலும் வச்சு பாருங்கள், இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயங்க, இந்த வீடியோவுக்கு நீங்கள் பண்ணக்கூடிய ஒவ்வொரு லைக் தான் எனக்கு பண்ணக்கூடிய ஒரே ஆதரவு, சப்போர்ட். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த vendakkai pachadi செய்கிறதுக்காக நான் இந்த அளவுக்கு வந்து வெண்டைக்காய் எடுத்திருக்கேங்க. நம்மளோட சாய்ஸ் தாங்க, எவ்வளோ வேணாலும் எடுத்துக்கலாம். வெண்டைக்காய் 2 தக்காளி எடுத்திருக்கேன். பச்சை மிளகா வந்து இந்த அளவுக்கு எடுத்திருக்கேங்க. எனக்கு இந்த பச்சை மிளகா பிடிக்கும் அப்படிங்கிறதுனால நான் அந்த அளவுக்கு எடுத்திருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். என்ன அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு எந்த அளவுக்கு பச்சை மிளகா வேணுமோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. கொஞ்சமாக வேணால் கொஞ்சமாக போட்டுக்கோங்க, நிறைய வேணால் நிறைய போட்டுக்கோங்க. இப்போ ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு நான் வந்துட்டு எண்ணெய் சேர்த்துக்கிறேங்க. 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட நல்லெண்ணெய் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் நல்லெண்ணெய் கூட சேர்த்துக்கலாங்க. அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் சாதாரணமான குக்கிங் ஆயிலே சேர்த்துக்கலாம். நான் குக்கிங் ஆயில் தான் சேர்த்துருக்கேன். இதுலேயுமே ரொம்பவே நல்லா தாங்க இருக்கும். இப்போ வெந்தயம் கடுகு போட்டு தாளிச்சிக்கலாம். நல்லா பொரிஞ்சு வரும்போது ஒரு மிளகாய் வத்தலை அதோட சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம வெண்டைக்காய் கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை அதோட சேர்த்துக்கலாம். அந்த பாத்திரத்தில் சேர்த்துட்டு வதக்கி விட்டுக்கலாம். இதில் ஒரு சீக்ரெட் இருக்குங்க. இந்த வெண்டைக்காய் வந்து ரொம்ப வதங்கிடக்கூடாது. இந்த பச்சை கலர் வாசனை இருந்துக்கிட்டே இருக்கும். பச்சை கலர் இருக்கணுங்க. பச்சை கலர் இருந்துட்டு அந்த விழுவிழுப்பு போச்சு அப்படின்னு சொன்னால் போதும், அதோட போதும். அதிக நேரம் வதங்கிட்டு இருக்க வேண்டியதில்லை. கலர் மாறுற அளவுக்கு வந்தெல்லாம் வதக்க வேண்டியது அவசியம் இல்லைங்க. இப்போ வந்து வெங்காயம் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் வதங்கி வந்த பின்னாடி அந்த விழுவிழுப்பு போன பின்னாடி அந்த வெங்காயத்தை சேர்த்துட்டு அதையும் சேர்த்து நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இப்போ தக்காளி பச்சை மிளகாயும் ஒன்றா சேர்த்துக்கலாம். தக்காளியும் பச்சை மிளகாயும் ஒன்றா சேர்த்துட்டு வதக்கி விட்டுக்கலாங்க. அதே மாதிரி இந்த தக்காளி வந்துட்டு மசியணும்லாம் அவசியம் இல்லைங்க. இந்த வெண்டைக்காய் பச்சடிக்கு நீங்கள் மதுரை சைடு வெஜிடேரியன் சாப்பாடு போடுற கல்யாணத்தில் எதுலையாச்சும் போயிருந்தீங்கன்னா கட்டாயமாக இந்த மாதிரி vendakkai pachadi நீங்கள் சாப்பிட்ருப்பீங்க. சாப்பிடாம இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா கட்டாயமாக வந்துட்டு இந்த vendakkai pachadi வைப்பாங்க பந்தியில். இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி ஊற வச்சு கரைச்சி வச்சுருக்கீங்க, அதை இதோடு சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துருக்கேங்க. இப்போ அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துட்டு எல்லாமே ஒன்றா கலந்து விட்டுக்கலாங்க. தண்ணீர்லாம் அதிகமாக ஊற்ற வேண்டாங்க. இந்த வெண்டைக்காயில் இருக்கக்கூடிய அந்த பச்சை கலர் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த பச்சடியில் வந்து அதிகமாக கலர் மாறாது. அதான் இதோட பக்குவமே. இப்போ பாருங்கள், நாம் வந்துட்டு இப்போ அடுப்பை வந்துட்டு நார்மலாகவே, அதாவது சிம்மில் வைக்கல, மீடியம்லேயும் வைக்கல, நார்மலாகவே வந்துட்டு வச்சாச்சு.
ஒரு 5 நிமிடத்தில் ஒரு செம டேஸ்டியான சைடிஷ் வேணும் அப்படின்னு சொன்னால் இந்த வெண்டைக்காய் பச்சடி செய்யலாங்க. அவ்வளோ நல்லாயிருக்கும் இந்த கல்யாண வீட்டு வெண்டைக்காய் பச்சடி, அவ்வளோ சூப்பராக இருக்கும் பாருங்கள். ஒரு தடவைனாலும் செஞ்சு பாருங்கள். இந்த வெண்டைக்காய் பச்சடி நிறைய விதமாக இருக்குது. நம்ம ஒவ்வொரு பதிவுலையும் வந்துட்டு அந்த ஒவ்வொரு விதமாக பண்ணுறது நம்ம வந்து பார்க்கலாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட மேலான கருத்துக்களை கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. இப்போ வந்துட்டு கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம். சில சமயங்களில் மல்லித்தழை வாசனை பிடிக்கும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் மல்லித்தழை கூட போட்டுக்கலாம். ஆனால் இந்த வெண்டைக்காய் பச்சடிக்கு இந்த கருவேப்பிலை போடுறது நல்லது.